உம்மை ஆராதிப்பேன் இந்நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் முடியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். ஆராதனைக்குரியவரே, நன்றி இயேசுவே. உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும் சுவாமி. தேவ பிரசன்னமானது எங்களை ஆட்கொள்ளட்டும் அப்பா. நன்றி இயேசுவே. உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். நன்றி ஆண்டவரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை தெரிந்து கொண்ட தெய்வமே, அப்பா உமக்கு நன்றி. தாயினும் மேலாக எங்களை அன்பு வைத்து எங்களை நேசித்தீரே இயேசுவே, நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா இயேசுவே, நன்றி இயேசுவே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். நன்றி இயேசுவே. எத்தனை முறை நாங்கள் இடறினாலும் அத்தனையும் ஆண்டவரே நீர் மன்னித்து, பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் என்று சொல்லி எங்கள் பாவங்களை மன்னித்தப்பா எங்களை உம்முடைய பிள்ளைகளாக நீர் ஏற்றுக்கொண்டீரே, உமக்கு நன்றி. இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனை முறை இடறினாலும் அத்தனையும் மன்னித்தீரே. நன்மையும் கிருபையும் தொடரச் செய்து என்னை மீண்டும் நடக்க வைத்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். பாவி என்று என்னை தள்ளிடாமல் அன்போடு என்னை நீர் அணைத்துக் கொண்டீரே. என்னையும் உம்மிடம் சேர்த்துக் கொள்ள நீர் எனக்காக ஆண்டவரே. இப்பொழுது 1 தெசலோனிக்கேயர் அப்பா 4ஆம் அதிகாரத்தின் 13வது வசனம் படித்தது போல் ஆண்டவர் பிரதான தூதனுடைய சத்தத்தோடு மேக எக்காளத்தோடு நீர் வானத்திலிருந்து இறங்கி வரும் பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் பாவிகளாக எங்களுக்கு ஒரு மீட்பை நீர் கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. பாவி என்று என்னை தள்ளிடாமல் அன்போடு அணைத்துக் கொண்டீரே. என்னையும் உம்மிடம் சேர்த்துக் கொள்ள எனக்காக மீண்டும் வருவீரே. பாவி என்று தள்ளிடாமல் அன்போடு அணைத்துக் கொண்டீரே. என்னையும் உம்மிடம் சேர்த்துக் கொள்ள எனக்காக மீண்டும் வருவீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன்.
ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே. அலைகள் மோதிடும் கடற்கரைதனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரைதனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பறவைகள் கலைகளும் பாறைகள் துலங்கி அனைவருக்கும் துணை புரிந்தாயே. அனைவருக்கும் துணை புரிந்தாயே. ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே. தீர்க்கவரும் தோழி சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. தீர்க்கவரும் சூழை சூழ்ந்து விளங்கும் வேளாங்கண்ணியில் அமர்ந்தாயே. வானகமும் இந்த வையகமும் தோன்றிட அருள்தனி புரிந்தாயே. சேர்ந்திட அருள்தனி புரிந்தாயே. ஆரோக்கிய உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே, உமது புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கிய மாதாவே.
தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்ப துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும், சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனுன்னை காக்க வல்லோ. காக்கும் வல்ல மீட்பர் உண்டினக்கு, உண்டினக்கு, உண்டினக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டினக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த கரம் தாமே எங்களை தாங்கட்டும் அப்பா. அருமையான இந்த மூன்றாம் மணி சாமத்தை உம்முடைய கரங்களில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பிரசங்கி ஆண்டவரே, சபையுரையாளர் 7ஆம் அதிகாரத்தில் இப்படியாக வேதம் சொல்லுகிறது சுவாமி.
நீ விருந்து வீட்டுக்கு போவதை விட துக்க வீட்டுக்கு போவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் அந்த இடத்தில் தான் உன் வாழ்க்கையின் முடிவை நீ கண்டு கொள்ளுவாய் என்று சொல்லியிருக்கிறீர். அப்பா, அந்த குடும்பத்துக்கு நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். அப்பா, சங்கீதம் 34, 134இல் படித்தது போல், 35இல் படித்தது போல், இரவெல்லாம் கடவுளுடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுங்கள் என்று அப்பா சங்கீத புத்தகத்தில் நீர் சொல்லியிருக்கிறது போல் ஆண்டவரே, இந்த இரவு முழுவதும் உம்மை பாடி புகழ போற்ற ஆண்டவரே, எங்களை நீர் எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிரசங்கி 8:8இல் சொல்லியிருக்கிறீர், சபையுரையாளர் 8:8இல், இதோ தகப்பனே, ஒரு மனுஷனுக்கு நீர் அப்பா ஆயுசு நாட்களை இப்படியாக நீர் குறித்து வைத்திருக்கிறீர். இதோ உன் வாழ்நாட்களில் தகப்பனே, நீர் சொல்லி இருக்கிறது போல ஆண்டவரே, சாவு நாளை தள்ளி போட ஒருவனாலும் முடியாது. அதை விலை கொடுத்து நீங்கள் வாங்கவும் முடியாது. அதிலிருந்து நீங்கள் விலகி செல்லவும் முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் திட்டத்தின்படி அப்பா நீர் இதோ இந்த அருமையான சகோதரனை ஆண்டவரே, உம்முடைய பெயரை வைத்த சகோதரனை உம்முடைய சமூகத்துக்கு நீர் அழைத்து கொண்டிருக்கிறீர் அப்பா. ஆம் தகப்பனே, மண்ணான மனிதனே, நீர் மறுபடியும் மண்ணுக்கு திரும்புவாய் என்று சொல்லி அருமையான சகோதரனை உம்முடைய திட்டத்தை வைத்து நீர் எடுத்துக்கொண்டிருக்கிறீர். இது எங்களால் தாங்க முடியாது, குடும்பத்தால் தாங்க முடியாது. இருந்தாலும் சுவாமி, சபையுரையாளர் 4ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, மரித்தவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி. அருமையான சகோதரன் ஆண்டவரே, நீர் பாக்கியவானாக நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர் பாப்பா, பாக்கியவானாக நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர் சுவாமி. அப்பா தகப்பனே, பிரேத குழியில் இருக்கிற அனைவரும் கடவுளுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எக்காள சத்தத்தோடு வரும் பொழுது ஆண்டவரே, பிரேத குழியில் இருக்கிற அனைவரையும் எசேக்கியேல் 37 சொல்லியிருக்கிறது போல ஆண்டவரே, இதோ இந்த எலும்பு, அப்பா, இந்த எலும்புகளிடத்தில் நீ உரை, அது நரம்புகள் உண்டாகட்டும், சதைகள் உண்டாகட்டும் என்று எழுப்பின கடவுளே, அருமையான சகோதரன் ஆண்டவரே, நீர் வருகிற தீர்ப்பிடுகிற அந்த நாட்களில் தகப்பனே, மறுபடியும் அவரை எழுப்பி சுவாமி, என் பிதாவின் வீட்டில் அநேக இல்லறங்கள் உண்டு, இல்லாதிருந்தால் உங்களுக்கு நான் சொல்லி இருப்பேனே, நான் இருக்கும் இடத்திலும் நீங்களும் இருப்பீர்கள் என்று யோவான் 14ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறது போல ஆண்டவரே, இப்பொழுதே அந்த சகோதரனுக்கு ஆண்டவரே, தீர்ப்பு நாளில் வந்த பொழுது சுவாமி, அவருக்கும் நீர் ஒரு இடத்தை ஆயத்தம் செய்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். விதவைகளை விசாரிக்கிற கடவுள் நீர் சுவாமி. விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீரே. ஆம் தகப்பனே, நைனூர் விதவை கண்ணீர் விட்டு அழுத பொழுது ஜெபத்திற்கு பதில் கொடுத்த தேவனே, அருமையான என்னுடைய தங்கை ஆண்டவரே, கணவனை இழந்து இரவெல்லாம் அழுது தன் மகள் எப்படியாக மகளுடைய வாழ்க்கை நடக்குமோ என்று சொல்லி, அப்பா, மகள் கண்ணீர் விடுகிறத நீர் பாரும். நான் கணவனை இழந்து விட்டேனே என்று சொல்லி தவிக்கிற அந்த இருதயத்தை பாரும். மகளே, நீ அழாதே, மகளே, நீ அழாதே என்று சொல்லி சுவாமி, அந்த மகளை நீர் ஆறுதல் படுத்தும் சுவாமி. உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை அந்த மகளுக்கு நீர் தாரும் சுவாமி. மகளை ஆண்டவரே வளர்க்க சுவாமி, இன்னுமாக அந்த மகளை ஆண்டவரே, அந்த மகளுடைய வாழ்க்கையில் சுவாமி நீர் வைத்த திட்டம், உம்முடைய ஊழியத்தை செய்கிற மகள் ஆண்டவரே, அநேக இடங்களுக்கு சென்று ஜெபிக்கிற மகள் ஆண்டவரே, ஊழியக்காரன் பாதைகள் எவ்வளவு அழகாயிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீரே. கணவனை இழந்தாலும் அப்பா நீ மணவாளன், நீர் இந்த மகளுக்கு அப்பா துணையாயிருந்து, அந்த மகளுக்கு ஆண்டவரே தகப்பனாயிருந்து இந்த குடும்பத்தை நீர் வழிநடத்தும். கணவனை இழந்த எனக்கும் அந்த வேதனை தெரியும் சுவாமி. அந்த துக்கம் ஆண்டவரே சந்தோஷமாக மாறட்டும். கண்ணீரை துடைக்கிற கடவுள், ஏசாயா தகப்பனே 25இல் சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, முகங்களிலிருந்து நான் கண்ணீரை துடைப்பேன் நீர் சொல்லியிருக்கிறீர். இந்த குடும்பத்தை கண்ணீரை நீர் துடைத்து சுவாமி, அவர்களை நீர் ஆறுதல் படுத்தும் சுவாமி. வேதனையை முற்றிலுமாக நீங்கி போக பண்ணுவேன் என்று நீர் சொல்லியிருக்கிறீரே. அந்த மகளுக்கு இருக்கிற அந்த வேதனையிலிருந்து விடுதலை தாரும். சொந்த பந்தங்களை ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் ஆறுதல் படுத்தி சமாதானப்படுத்தி ஆண்டவரே, அப்பா, இந்த குடும்பத்துக்கு ஒரு தூணாக அந்த ஜனங்கள் இருந்து, கூட பிறந்த சகோதர சகோதரர்கள் ஆண்டவரே, இந்த மகளுக்கு துணையாக நிற்க, அந்த தாயுமாக ஆண்டவரே, அப்பா, அந்த சகோதரர்கள் இந்த குடும்பங்களில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதியும், அவர்களையுமாக நீ வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். நன்றி இயேசு.
என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாயிருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளது. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளது. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உம்மை போல இல்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி.
அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. கல் போல சுமந்தீரே நன்றி.
டீ குடிக்கிறீங்களா யாருன்னா?
ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபை வேறொன்றுமில்ல. நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபை வேறொன்றுமில்ல. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 நன்றி. கரு போல காத்தீரே நன்றி, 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 நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி, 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 நன்றி. கரு போல காத்தீரே.